அஸ்ட்ரோ சேனல் வாயிலாக உலகெங்கும் வாழ்ந்து கொண்டிருக்கும் சகோதர சகோதரிகளுக்கு அன்பார்ந்த வணக்கங்கள் மற்றும் வாழ்த்துக்கள் இன்றைய பதிவு நான்கு கிரகங்கள் சேர்க்கை அதாவது நான்கு கிரகங்கள் இணைந்து மகர மனையில அதாவது கால சக்கரத்தினுடைய பத்தாவது வீடான மகரத்தில் இணைகிறது இந்த ஜனவரி மாதத்துல அப்போ இந்த நான்கு கிரகங்கள் இணையும் போது ஏற்படக்கூடிய பலன்கள் மாற்றங்கள் திருப்பங்கள் யோகங்கள் அதிர்ஷ்டங்கள் என்பதை டீட்டெயிலாக நம்ம பனிரெண்டு ராசிகளுக்கும் பார்க்க போகிறோம் அதற்கு முன்னால் நம்முடைய சேனலை நீங்கள் ஃபஸ்ட்டு டைம் பார்ப்பவர்கள் என்றால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க சிம்ம ராசி அன்பர்களே நான்கு கிரகங்கள் சேர்க்கை அதாவது காலச்சக்கரத்தினுடைய பத்தாவது வீடான மகரத்தில் அதாவது சிம்மராசி ராசி என்பவர்களுக்கு ஆறாம் இடம் என்று சொல்லக்கூடிய கடன் நோய் எதிர்ப்பு பகை வம்பு வழக்கை குறிக்கக்கூடிய ஆறாம் இடத்தில் நான்கு கிரகங்கள் இணைவு அதாவது சுக்கர பகவான் அதாவது உங்கள் ராசிக்கு மூன்றாம் அதிபதி பத்தாம் அதிபதியாக இருக்கக்கூடிய சுக்ர பகவான் ஜனவரி மாதம் பதிமூன்றாம் தேதி ஆறாம் இடத்துல போய் அமர்கிறது அதே போல உங்கள் ராசிநாதன் என்று சொல்லக்கூடிய சூரிய பகவானும் இந்த ஜனவரி பதினஞ்சாம் தேதி ஆறாம் இடத்துல செவ்வாய் பகவான் அதாவது உங்களுக்கு யோகத்தை தரக்கூடிய அந்த செவ்வாய் பகவான் அதாவது சுகத்தை தரக்கூடியவன் பாக்கியத்தை தரக்கூடிய செவ்வாய் பகவான் ஆறாம் இடத்துல போய் அமர்ந்து கொண்டு உச்ச பலம் அடைகிறது புதன் பகவான் தனத்தை கொடுக்கக்கூடியவன் குடும்பத்தை அமைத்து கொடுக்கக்கூடியவன் லாபத்தை கொடுக்கக்கூடிய புதனும் போய் வருது அப்போ இந்த நான்கு கிரகங்கள் சூரியன் செவ்வாய் சுக்கரன் புதன் ஆறாம் இடத்தில் அமரும் போது என்ன பலனை கொடுக்க போதுன்னா டீட்டெயில பார்க்குறோம் அப்போ ஆறாம் இடம் என்பது கடன் அப்போ நீங்க போய் ஆறாம் இடத்தில் உட்கார்ந்துருக்கீங்க அப்படின்னு அர்த்தம் அதாவது ராசி ஆகிய நீங்கள் போய் ஆறாம் இடத்துல உட்கார்ந்துருக்கீங்க கடன் நோய் எதிர்ப்பு பகை அப்போ கடன் கிடைக்குமா கேட்ட இடத்துல கிடைக்கும் அதில் எந்த பிரச்சனையும் இல்லை எங்க கேட்டாலும் கடன் கிடைக்கும் கொடுத்துருவாங்க ஆனா அந்த கடனை ஆறுக்குரியவனான அந்த சனி பகவன் போய் எட்டில் உட்கார்ந்துருக்கு அஷ்டம சனி நடக்குது அப்போ கடன் தன்னுடைய கெப்பாசிட்டிக்கு மேலே போயிடக்கூடாது எங்கே கேட்டால் கொடுப்பாங்க ஆனால் அளவுக்கு அதிகமாக கடன்களை பெற்றுக்கொண்டால் கடன் கடனை வளர்ப்பேன் அப்படின்னு சொல்லுது அப்போ கடன் விஷயத்தில் கொஞ்சம் கவனம் எச்சரிக்கையுடன் நடந்து கொள்ள வேண்டும் என்பதை மனதில் பதிய வைத்து கொள்ளுங்கள் இந்த சிம்மராசி அன்பர்கள் ஏன்னா கடனை பற்றிய சிந்தனைகள் இல்லாமல் இருக்கவே இருக்காது இந்த காலகட்டம் ஒன்று கடனை அடைக்கணும் பற்றி சிந்தனை இருக்கும் அல்லது கடனை வாங்குவதை பற்றிய சிந்தனை இருக்கும் இல்லைன்னா எதிர்ப்புகளை பற்றிய சிந்தனைகள் இருக்கும் கண்டிப்பாக எதிர்ப்பு இருப்பாங்க ஏன்னா ஆறாம் இடத்துல போய் இத்தனை கிரகங்கள் இருக்கு அப்போ எதிர்ப்பை கொடுப்பவர்கள் யார் என்பதை கண்டு கொள்வீர்கள் இப்போ நீங்க போய் உட்கார்ந்து இருக்கீங்க எதிரி வீட்டுல போய் உட்கார்ந்து அப்போ அவர் யார் எனக்கு துரோகம் செய்கிறார்கள் யார் நமக்கு பிரச்சனை கொடுக்க போகிறார்கள் அப்படிங்கிறத இனம் கண்டு கொண்டு அதற்கு தகுந்த மாதிரி செயல் திட்டம் தீட்டக்கூடிய அமைப்புக்கள் சந்தர்ப்பங்களை உருவாக்கும் அப்போ எதிரி என்கின்ற தன்மை உங்களுக்கு வலுவாகத்தான் இருக்கிறதுன்னு அர்த்தம் அப்ப அந்த எதிரிகளை வைத்து கொண்டுதான் உங்களுடைய அடுத்த பாட்டு அடுத்த நிலைகளை நீங்கள் எடுப்பீங்க அப்போ அந்த எதிரிகளால் உங்களுக்கு வளர்ச்சி உண்டுன்னு சொல்லுவேன் ஏன்னா அவங்க இப்படி செய்கிறாங்க நம்ம இப்படி செய்யணும் இதுவரைக்கும் அப்படியே மேலோட்டமாக இருந்த நீங்கள் இப்போது கொஞ்சம் உள்ளே புகுந்து அடுத்த ஸ்டெப் என்ன பண்ண போகிறோம் எதிரிகள் இருக்கிறார்கள் காம்பிட்டேட்டர் இருக்கிறார்கள் நாம் எப்படி சர்வே ஆகணும் அப்படிங்கிற திங்கிங் ப்ராசஸ்க்குள்ளே உள்ளே போகும் அதுக்குள்ளான ஸ்ட்ராட்டஜி பிளான்களை வகுக்கக்கூடிய அந்த தன்மைக்கு இப்போ நீங்கள் செல்வீர்கள் அப்படின்னு அர்த்தம் அப்போ எதிரிகள் கவனத்தில் எடுத்து கொள்ள வேண்டும் ஹெல்த் விஷயத்திலும் கொஞ்சம் அனுசரணை அக்கறை தேவை சிம்மராசி என்பர்கள் ஏன்னா ஆறாம் இடத்துல போய் உட்காந்துருக்கு சனி எட்டில் இருக்குது கண்டிப்பாக உங்களுக்கோ அல்லது உங்கள் தாய் தந்தையர் அல்லது எப்படியாவது ஒரு விதத்தில் ஹெல்த்து மனைவி மனைவிக்கோ ஹெல்த்தை கேர் எடுக்கணும் அப்படிங்கிறத என் மைண்டில் வச்சுக்கோங்க அப்போ இதுவரைக்கும் நீங்கள் செக் பண்ணாதவர்கள் எல்லாம் இப்போது ஹெல்த்தை நம்ம ஒரு கேர் எடுக்கணும் உணவு கட்டுப்பாடு அவசியம் ஒரு மாஸ்டர் செக்கப் பண்ணணும் என்கின்ற என்ன உணர்வுகளை கண்டிப்பாக இந்த காலகட்டம் விதைக்கும் அதை நீங்கள் அதை பார்த்துக்கிறது நல்லது இதுவரைக்கும் அக்கறை எடுக்காதவர்கள் இப்ப அக்கறை எடுக்க நெகட்டிவ் விஷயத்துக்குள்ள போக வேண்டாம் இந்த காலகட்டத்தில் இந்த வம்பு வழக்கு கோர்ட் கேஸ் இந்த மாதிரி நெகட்டிவ் விஷயத்துக்குள்ள போனீங்கன்னா விடை கிடைக்காது உங்க மனம் ஏதோ ஒரு நினை இடத்துல நின்றுட்டு ஒரு சங்கடப்படக்கூடிய தன்மைகளை உருவாக்கிறோம் அதாவது இன்னும் சொல்ல போனா அவமானப்படுத்தக்கூடிய அமைப்புகளை உருவாக்கிறோம் சோ அதுக்குள்ள போகக்கூடாது அவமானம் அப்படிங்கிற அந்த விஷயத்துக்குள்ள நீங்கள் போகக்கூடாதுங்கிறத ஆழமாக மனதில் பதிய வைத்துக் கொள்ளுங்கள் இந்த சிம்மராசி அன்பர்கள் அடுத்து பார்த்தீங்கன்னா ஏழாம் ராகு இருக்க ஒரு பாம்பு கிரகம் உட்கார்ந்துருக்கு அப்போது உங்கள் பார்ட்னர்ஸ் நீங்கள் யாரை மீட் பண்ணுகிறீர்களோ கொஞ்சம் கவனம் எச்சரிக்கை அப்படிங்கிறத மைண்டில் வச்சுக்கோங்க எனக்கு ஒரு பாம்பு உட்காந்துருக்கு உங்கள் ராசியில் கேது உட்காந்துருக்கு அப்போ ஞானத்தை கொடுக்கும் உங்கள் உள் மனசு சொல்லும் இங்கே போகக்கூடாது இதை செய்யக்கூடாது இதை செய்தால் பிரச்சனை ஆகிறோங்கிறது உங்கள் உள்ளுணர்வு தெளிவாக உங்களுக்கு புலப்படுத்தும் அப்போ உள்ளுணர்வு என்ன சொல்கிறதோ அதை செய்து கொண்டால் உங்களுக்கு பிரச்சனை இல்லை என்பதை மைண்டில் வச்சுக்கோங்க எனக்கு கேது இருக்கார் ஞானக்காரகனான கேது அதிகமான உள்ளுணர்வு சக்தியை கொண்ட அந்த கேது அங்கே இருக்கு ஆன்மீக வழியில் ஆன்மீக எண்ணத்தில் போனீங்கன்னா இந்த சிம்மத்துக்கு எந்த பிரச்சனையும் ஏற்படுத்த போவது இல்லை நெகட்டிவ் அப்படின்னு உங்களுக்கு சொல்லிருச்சு உங்க மனசு சொல்லிருச்சு அது பக்கத்துல போகாதீங்க அவ்வளவுதான் வேலை கன்ஃபார்ம் கிடைக்கும் இந்த சிம்மராசி என்பர்கள் ஆறாம் இடம் என்பது வேலையை குறிக்கக்கூடிய இடம் நீங்க போய் ஆறாம் இடத்துல உட்காந்துருக்கீங்க அங்க செவ்வாய் இருக்கு சுக்கரன் இருக்கு அப்போ தனத்தை கொடுக்கக்கூடியவனம் அங்க இருக்கிறதுனால பொருளாதார பிரச்சனைகள் இல்லை கண்டிப்பாக பொருளாதாரம் உண்டு அதில் எந்த மாற்று கருத்து இல்லை ஆனால் சனி ரெண்டாம் இடத்தை பார்க்குறார் நேர ரெண்டாம் இடமான குடும்பஸ்தானத்தை பார்க்குறார் அப்போ என்ன அர்த்தம் அப்படின்னா சனி ஆறாம் அதிபதி அவர் எட்டாம் இடத்துலேருந்து ரெண்டாம் இடத்தை பார்க்கறதுனால பணத்தை கையாளுகின்ற விஷயத்தில் கவனமாக இருக்கணும் பணத்தை யாருக்காவது கொடுத்தீங்கன்னா ரிட்டன் வரவே வராது நல்ல ஞாபகத்தில் வச்சுக்கோங்க சிம்மராசி என்பவர்கள் பண விஷயத்தில் கவனம் வாக்கு விஷயத்தில் கவனம் ரொம்ப முக்கியம் டக்குன்னு கோபம் வந்துடும் இப்போ ஏன்னா ஆறில் இருக்கான் செவ்வாய் சூரியன் இரண்டு உஷ்ண கிரகங்கள் ஆறில் இருக்கான் டப்பன் கோவம் வரும் இந்த கோபத்தின் எல்லைக்கு சென்று விடுவீர்கள் என்ன பேசுறோமோங்கிறது உங்களுக்கே தெரியாது பேசிவிட்டு பின்னர் வருத்தப்படுவீர்கள் அதனால் வாக்கு சார்ந்த விஷயத்தில் பேச்சு சார்ந்த விஷயத்தில் கவனம் எங்கே குடும்பமாக இருந்தாலும் சரி வேலை செய்யக்கூடிய இடமாக இருந்தாலும் சரி நீங்கள் நல்லதையே சொன்னாலும் ஏதாவது ஒரு குற்றத்தை கண்டுபிடித்து உங்களை ஏதாவது ஒரு வகையில் டென்ட் பண்ணுவாங்கங்கிறத மட்டும் ஞாபகத்தில் வச்சுக்கோங்க அப்போ தேவையில்லாத இடத்தில் செல்ல வேண்டாம் அப்படிங்கிறத மைண்டில் வச்சுட்டாலே சிம்மத்துக்கு நல்லது அப்ப சிம்மத்துக்கு வளர்ச்சி உண்டா சார் உண்டு சார் திடீர் பிரமோஷன் உண்டு சார் வேலையில திடீர்ந்த கிடைக்கும் உங்களுக்கு திடீர் பிரமோஷன் வேலை அதிகப்படுத்தும் அவ்வளவுதான் எந்த அளவுக்கு உழைப்பை போடுகிறீர்களோ அதுக்கு உண்டான வருமானம் கண்டிப்பாக உண்டு அதில் இல்லை முடிவு மட்டும் அவசரப்படக்கூடாது வேலையை டக்குன்னு விட்டுட்டு தேடுறது கூடவே கூடாது சிம்மராசி என்பர்கள் அப்படி மாறணும்னா இன்னொரு வேலையை அமைச்சுக்கிட்டு தான் மாறணுங்கிறத மைண்டில் வச்சுக்கோங்க இதெல்லாம் நான் ஏன் சொல்கிறேன் அப்படின்னா அஷ்டம சனி நடக்கும்போது ஏதாவது ஒரு டெம் பண்ணிடும் அப்படிங்கிறத மட்டும்தான் ஏன்னா சனி என்கின்ற கிரகம் சிம்மத்துக்கு ஆகாதவர் அப்படின்ற அந்த சனி ரெண்டாம் இடத்தை பார்க்குது அங்கே என்ன இருக்குது தனம் இருக்குது குடும்பம் இருக்குது வாக்கு இருக்குது இந்த மூணு இடத்துல டெம்ட் பண்ணும் இந்த இடத்தை மட்டும் கண்ட்ரோல் ஆக்கிட்டிங்கன்னா சிம்மத்துக்கு வளர்ச்சியோ வளர்ச்சி குரு என்கின்ற கிரகம் பதினோராம் இடத்தில் அமர்ந்து கொண்டு உங்களுக்கு நல்லதை செய்ய காத்து கொண்டிருக்கிறது அப்போ குருவால் நன்மை தெய்வ சக்தியால் நன்மை குரு பதினோராம் இடத்திலிருந்து அஞ்சாம் இடத்தை பார்க்குறார் அப்ப தெய்வ சக்தியால் நல்லது நடக்கக்கூடிய அமைப்பு உண்டு டக்குன்னு ஏதாவது ஒரு நல்ல விஷயங்கள் நடந்துடும் அவ்வளவுதான் குழந்தை பாக்யம் இந்த சிம்மராசி என்பவர்களுக்கு திடீர்னு ஒரு குழந்தை பாக்கியம் கிடைத்து விட்டது அளவுக்கு அதிகமான மனமகிழ்ச்சி சந்தோஷம் கிடைக்கும் இந்த மாதிரி திடீர் வாய்ப்புகள் ஏதோ ஒன்று ஒரு நல்லது நடக்கும் அந்த நல்லதை வைத்துக்கொண்டு கொண்டு சந்தோஷம் அடையக்கூடிய தன்மைகளை ஏற்படுத்திவிடும் நெகட்டிவ் நெகட்டிவ் என்று வருத்தத்தில் இருந்தவர்களுக்கு ஒரு பாசிட்டிவ் ஒரு இனிப்பான ஒரு செய்தி உங்களுக்கு நிச்சயமாக இந்த காலகட்டம் அமையும் அதில் மாற்று கருத்து இல்லை திடீர்னு வேலை கிடைக்கலாம் திடீர் ப்ரமோஷன் கிடைக்கலாம் திடீர்னு வெளிநாட்டுக்கு செல்லக்கூடிய வாய்ப்புகள் சந்தர்ப்பங்கள் வந்துடலாம் திடீர்னு ஒரு இடம் வாங்குறது நிலம் வாங்குறது இதெல்லாம் அமைச்சிரும் ஸோ இந்த மாதிரி நல்ல விஷயங்களை கொடுக்கக்கூடிய ஒரு காலகட்டமாகவும் இந்த நான்கு கிரக சேர்க்கை கண்டிப்பாக ஏற்படுத்தும் ஏன்னா அந்த செவ்வாயங்கிறது உங்களுக்கு யோகத்தை தரக்கூடியவன் உச்ச பலத்தோட வலிமையா இருக்கார் யாரோட இருக்கார் ராசிநாதனோட இருக்கார் ஒன்பதாம் அதிபதி பத்தாம் அதிபதி இணைவு தர்ம கர்மாதிபதி யோகமும் இங்க இருக்கு அப்போ நல்லது நடக்குமா இல்லையா நிச்சயமாக நல்லது நடக்கும் எதுல இந்த கோபம் ஆக்ரோசம் அந்த இரண்டு கிரகங்கள் கோப கிரகங்கள் இருக்கிறதுனாலையும் சனி ரெண்டாம் இடமான வாக்குஸ்தானத்தை பார்க்கறது ஸோ இங்கே மட்டும் கவனமாக இருந்து விட்டாலே சிம்மத்துக்கு உயர்வை தரக்கூடிய ஒரு காலகட்டமாக நிச்சயமாக அமையும் இதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது இப்போ நான் சொன்னது கோடிக்கணக்கான பேர்களுக்கு உண்டான ஒரு பொதுவான பலன் ஒவ்வொருத்தரும் டிஃப்ரெண்ட்டு ஒவ்வொருத்தருடைய ஜாதக ஜாதகமைப்பும் தசா புத்தியும் மாறுபடும் அதற்கு தகுந்த மாதிரி பலன்களும் ஏற்றம் இரக்கம் நிச்சயமாக இருக்கும் ஒரு துல்லிய பலன் வேணும் அப்படின்னா உங்கள் ஜாதகத்தில் கிரகங்கள் எப்படி இருக்குது கிரகங்கள் வலிமையாக இருக்கா ஆட்சி பலம் உச்ச பலம் வர்க்கோத்தம பலம் பலம் நீச்சமாக இருக்கா பாவகிரகத்தோடு சேர்ந்திருக்கா சுபகிரகத்தோடு சேர்ந்துருக்கா எந்த டிகிரியில் அமர்ந்திருக்கு இப்போ நடப்பு தசாநாதன் புத்திநாதன் அந்தரநாதன் சூட்சமநாதன் எப்படி இருக்கிறது என்பதை பொறுத்து நீங்கள் கேட்கக்கூடிய எந்த கேள்வியாக இருந்தாலும் சரி இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் சொந்த தொழில் செய்யக்கூடிய எண்ணம் இருக்கிறது அதற்குண்டான கொடுப்பினை நமக்குடைய ஜாதகத்தில் இருக்கா அப்படி இருக்கக்கூடிய பட்சத்தில் எப்போ நம்ம அதை ஆரம்பிக்கலாம் இந்த வருடத்தில் எந்த கோர்ஸ் எடுத்து படிக்கணும் என்கின்ற விதியமைப்பு இருக்குது எது எந்த கோர்ஸ் படித்தா நம்முடைய ஃப்யூச்சர் நன்றாக இருக்கும் திருமணம் தடைப்பட்டு கொண்டே இருக்குது எப்போதான் சார் திருமணம் நடக்கும் எப்போ குழந்தை பாக்கியம் கிடைக்கும் எப்போ ப்ரமோஷன் கிடைக்கும் இது போன்ற கேள்விகளுக்கு துல்லியமான பதிலை நம்மால் கூற முடியும் ஒரு பர்சனல் கன்சல்டேஷன் எடுத்துக்கணும் ஒரு சுய ஜாதகம் பார்க்கணும் என்று விருப்பப்படக்கூடிய அன்பர்கள் டிஸ்ப்ளே தெரியக்கூடிய நம்பருக்கு வாட்ஸ்அப் மூலியமாகவோ ஃபோன் கால் மூலியமாகவோ நேரடியாகவோ அல்லது ஆன்லைன் மூலமாகவோ கன்சல்டேஷன் எடுத்துக்கலாம் நம்மளுடைய அலுவலகம் கோயம்புத்தூரில் அமைந்துள்ளது அதாவது கோயம்புத்தூரிலிருந்து மேட்டுப்பாளையம் செல்லும் வழியில் வெள்ளக்கிணர் பிரிவு அன்னபூர்ணா ஹோட்டலுக்கு பக்கத்தில் அமைந்துள்ளது பிரியர் அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு நேரடியாக கன்சல்டேஷன் எடுத்துக்கலாம் நிச்சயமாக இந்த பதிவு ஏதாவது ஒரு ரூபத்தில் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குங்கிறதுல எந்தவித கருத்தும் இல்லை இந்த ராசி நட்சத்திர நேயர்கள் அனைவரும் வாழ்க வளர்க வளம் பெறுக என்று எனது வாழ்த்தினை தெரிவித்துக்கொண்டு விடைபெறுகிறேன் நன்றி வணக்கம் வாழ்த்துக்கள்